அனைவருக்கும் வணக்கம். இன்று செப்டம்பர் பதினொன்று பாரதியின் நினைவு தினம். பாரதி நம்முடன் உயிருடன் இல்லை என்றாலும் பாரதி போற்றிய பெண்மையையும் பாரதி ஊட்டிய தைரியத்தையும் பாரதியின் பாடல் வரிகளையும் அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு என்ற நிலையை மாற்றி பெண்ணியத்தை போற்றியதையும் யாராலும் மறக்க முடியாது. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும், நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும், திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் அப்படின்னு அவ்வளவு அழகா பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாடல் வரிகள்ல சொல்லியிருக்கார்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இந்த வானமே நம் மீது இடிந்து விழுந்தாலும் எதற்காகவும் நாம் அச்சம் கொள்ளக்கூடாது, பயம் கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இச்சகத்தில் ஓரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. நாம நேர் வழியில உண்மையா நேர்மையா இருந்தா இந்த உலகமே நம்மளை எதிர்த்து நின்றாலும் நம்ம எதற்காகவும் பயப்படக்கூடாது அப்படின்னு.